தவெகவினுடைய பொதுக்குழுவில் அவங்க கட்சியைச் சேர்ந்த ஒரு முஸ்லீம் உறுப்பினர் நடிகர் விஜயுடன் சேர்ந்து மதிய உணவு சாப்பிடக்கூடிய ஒரு நிகழ்வு நடைபெற்றிருக்கிறது. முஸ்லீம் சமுதாயத்தினுடைய உணர்வுகளை புரியாத ஒரு கட்சி விஜயுடைய கட்சி. குறிப்பாக அந்த கட்சியைச் சேர்ந்த ஆதவ் அர்ஜுனா உண்மைக்கு முரணான கருத்துக்களை சொல்லியிருக்கிறார். உண்மையில் என்ன நிலவரம் என்றால், நீண்ட நெடிய காலம் நாங்கள் கோரிக்கை வைத்த ஆயுள் முஸ்லீம் கைதிகளை விடுதலை செய்ய வேண்டும் என்ற கோரிக்கை நிறைவேற்றப்பட்டு 20 கைதிகள் முழுமையாக விடுதலை பெற்றிருக்கிறார்கள். எஞ்சியவர்கள் நீண்டகால பிணையில விடப்பட்டிருக்கிறார்கள். அவர்களுடைய முன் விடுதலைக்கான உத்தரவும் விரைவில் வரப்போகிறது. ஆதவ் அர்ஜுனா உண்மையை திரித்து பொய்யை பரப்பக்கூடிய பணியை செய்வது அவருடைய நிலைக்கு சிறப்பு சேர்க்கக்கூடிய ஒன்றாக.
தமிழகத்துல பாஜக வளர்றதுக்கு முக்கியமான காரணமே திமுக தான். 1999 இவங்க கூட்டணி வச்சதன் பேர்ல தான் அடுத்து பாஜக வந்து தமிழகத்தை வளர்ந்துருக்கிறதாகவும் சொல்லியிருக்காரு. இது குறித்து என்ன பாக்குறீங்க?
பாஜகவுக்கு ஒரு சிம்ம சொப்பனமாக விளங்கக்கூடிய ஒரு கட்சி திராவிட முன்னேற்ற கழகம். திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு வலுவான காங்கிரஸ், இடதுசாரி கட்சிகள், விடுதலை சிறுத்தைகள், மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம், முஸ்லீம் லீக், மனிதநேய மக்கள் கட்சி உள்ளிட்ட கட்சிகள் கொண்ட ஒரு பலமான ஒரு அமைப்பை, கட்டமைப்பை இங்கே உருவாக்கி செயல்பட்டு வருவதின் காரணமாக தான் ஒன்றியத்தில் ஆட்சி பொறுப்பில் இருந்த சூழலில் பல ஆசை வார்த்தைகளை சொன்ன போதிலும் கூட பாஜகவினால் தான் விரும்பக்கூடிய வளர்ச்சியை தமிழ்நாட்டில் காண முடியவில்லை என்பதுதான் யதார்த்தமான உண்மை. திமுகவுக்கு தேர்தல் வேலை பார்த்த நேரத்தில் ஆதவ் அர்ஜுனாவுக்கு இதெல்லாம் புரியலையா?
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.